தூத்துக்குடி தெற்கு மாவட்டம் அன்னை இந்திராநகர் பகுதி கழக சார்பில் திராவிட மாடல் ஆட்சியின் நாடு போற்றும் நான்காண்டு தொடரட்டும் இது பல்லாண்டு எனும் தலைப்பில் அரசின் சாதனை விளக்க தெருமுனை பிரச்சார கூட்டம். தூத்துக்குடி தெற்கு மாவட்டம் அன்னை இந்திராநகர் பகுதி கழக சார்பில் தூத்துக்குடி மாநகரம் ஹவுசிங் போர்டு வெங்கடேஸ்வரா டீ கடை பகுதியில் இன்று இரவு ஏழு மணிக்கு திராவிட மாடல் ஆட்சியின் நான்காண்டு நிறைவு பெற்று ஐந்தாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் திராவிட மாடல் ஆட்சியின் நாடு போற்றும் நான்காண்டு தொடரட்டும் இது பல்லாண்டு சாதனைகளை விளக்கி தெருமுனை பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. பகுதி கழக செயலாளர் சிவகுமார் தலைமையில் நடைபெற்றது. மூன்றாவது வார்டு வட்டக்கழக செயலாளர் தேவேந்திரன் வரவேற்புரை ஆற்றினார்.
நூத்தி அறுபத்தி எட்டு ஒன்றியம், இருநூத்தி இருபத்தி நாலு பகுதி, நூத்தி ஐம்பத்தி ரெண்டு நகரங்கள்ல ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி நாலு இடத்துல நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் நான்காண்டு சாதனையை பற்றி விளக்க கூட்டங்கள் நடக்குது. பேச்சாளர்கள் ஆயிரக்கணக்கான கூட்டங்களில் தொடர்ந்து பேசியும் இன்னமும் தீராத சாதனைகளை செய்திருக்கக்கூடிய ஒரே முதல்வர், முதல்வர்களின் முதல்வர் இந்தியாவிலேயே நம்முடைய கழகத்தாலும் கிட்டத்தட்ட இருபதாயிரம் ரூபாய் நம்முடைய பெண்களின் கணக்கில் வந்து சேர்ந்து இருக்கிறது. அதுதான் இந்த சாதனையின் வெற்றி. இந்த வெற்றியின் சாதனை எப்படி வேணுமானாலும் சொல்லலாம். அதே மாதிரி அடுத்தது விடியல் பயணம், பிங்க் பஸ். நான் சொன்னேன்ல, வட இந்திய பெண்கள் மிக அதிகமாக இந்த பிங்க் பஸ்ல ஏறி போயிட்டு இருக்காங்க. நமக்கு இது சர்வசாதாரணமான ஒரு விஷயம். சர்வசாதாரணமாகும். சாதனை என்பது தினசரி நடக்கும் போது அது இயல்பான ஒரு விஷயம் ஆயிடுங்கும் போது இந்த பிங்க் பஸ்ஸும் அப்படி இயல்பான விஷயம் ஆயாச்சு. அதுல கிட்டத்தட்ட அறுநூத்தி எண்பத்தைந்து கோடி பயணங்கள் நடந்திருக்கின்றன. அறுநூத்தி எண்பத்தஞ்சு கோடி பயணம்னா நீங்க, நான், இங்க இருக்கிற எல்லா பெண்களும் ஒரு தடவை ஏறி திரும்ப திரு வந்து இறங்குறோம்ல, இப்படியாக அறுநூத்தி எண்பத்தஞ்சு கோடி பயணங்கள் நடந்திருக்கின்றா நமக்கு கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய், ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஆயிரம் ரூபாய் மிச்சமாகி இருக்கிறது என்றால் நம்முடைய முதல்வர் கொடுக்கின்ற ஒரு ஆயிரம் ரூபாய், இந்த விடியல் பயணத்தின் மூலமாக நமக்கு கிடைக்கின்ற ஆயிரம் ரூபாய் என்று இரண்டாயிரம் ரூபாயை நாம் வீட்டிலிருந்தே சம்பாதித்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய முதல்வரின் மனசால், அவருடைய தாய்மை கனிவால் அப்படிங்கிறதா மிக முக்கியம்.
கொண்டு மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் வந்து ஆட்சி பொறுப்பு ஏற்றது வந்து பல்வேறு திட்டங்களை, அதாவது இந்தியாவிலே சிறந்த முதலமைச்சர் என்று யார் சொன்னால் நம்ம முதலமைச்சர் தான், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அது குறிப்பாக பெண்களுக்காக பல்வேறு திட்டங்களை செய்து கொடுக்க செய்து கொடுத்த முதலமைச்சர் தான் நம்மளுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். காரணம், பெண்களுக்கு அதாவது ஆட்சி பொறுப்பு ஏற்ற உடனே நகர பேருந்துல விடியல் பயணம். அந்த விடியல் பயணம் இதுவரை அம்மா நல்லா உங்கள்கிட்ட நல்லா விளக்கமா சொல்லியிருந்தாங்க. அறுநூத்தி எண்பத்தஞ்சு கோடி முறை மகளிர்கள் பயணம் செய்திருக்கீங்க. அதுல வந்து ஒவ்வொரு மகளிருக்கும் பார்த்தீங்கன்னா மாதம் உங்களுக்கு லாபம் அடைஞ்சிருக்கு. எண்ணூறு ரூபாயில இருந்து ஆயிரத்தி நூறு ரூபாய் வரை லாபம் அடைஞ்சிருக்கு. ஆசிரியர் பெருமக்களும் போயிட்டு இருக்காங்க, நாங்க பார்க்கோம். அதாவது சொல்லுவாங்க, நான் ஒரு ஊர்ல நின்று தூத்துக்குடியில ஒரு இடத்துல நின்று பார்க்கையில ஒரு அம்மா சொல்லுது, இந்த நான் வந்து ஸ்டாலின் பஸ்காண்டி நிக்கேன் அப்படிங்க. அப்ப பாருங்க, அவ்வளவு பெருமையோடு மகளிர் சொல்றாங்க. அதுல மாசம் ஒரு ஆயிரம் ரூபா ஆயிரத்தி நூறு ரூபா அவங்களுக்கு சேவிங்ஸ் கிடைக்கும். அதே மாதிரி கலைஞரின் மகளிர் உரிமை தொகை மாசம் ஆயிரம் ரூபா, மாசம் ஆயிரம் ரூபா இல்லத்தரசிகள் கிடைக்கும் பாருங்க. அது இந்த மாதிரி இந்தியாவில யாருமே செஞ்சு கொடுக்கல, நம்ம முதலமைச்சர் தான் நமக்கு வந்து மாசந்தோறும் ஆயிரம் ஆயிரம், ஆண்டுக்கு எவ்வளவு வருது, பன்னிரெண்டாயிரம் ரூபா வருது. அதே மாதிரி ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் இதுல வந்து ஒரு லட்சத்தி ஒரு கோடி பதினஞ்சு பதினஞ்சு லட்சம் நபர்கள் இதுல பயனடைகிறாங்க. இதனால அரசுக்கு வந்து ஆண்டுக்கு வந்து ஒரு பதினாலாயிரம் கோடி செலவு செலவு ஆகிறது. அதாவது பொருளாதாரத்துல வந்து நமக்கு யூனியன் கவர்மெண்ட்ல வந்து எந்த நிதியும் கொடுக்கல, ஒரு நிதியும் கொடுக்காம இருந்தும் கூட நம்மளுடைய முதலமைச்சர் வந்து அவ்வளத்தையும் சமாளிச்சு அது முழுமையாக பெண்களுக்கு நல்ல திட்டங்களை செய்யணும், பெண்கள் தான் நாட்டினுடைய கண்கள், இவங்களுடைய வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்ல வேண்டும் என்பது முதலமைச்சருடைய நோக்கம். அதே மாதிரி நம்ம முதலமைச்சர் காலை சிற்றுண்டி திட்டம். இப்ப நானா அந்த குழந்தைகளோட இப்போ கடந்த முறையோட ஒரு குழ ஒரு பள்ளிக்கூடத்துல போய் சாப்பிட்டேன். அப்போ ஒரு நாற்பது குழந்தைகள் இருந்தாங்க. நாற்பது குழந்தைகளும் பார்க்கும் பொழுது ஒரு ஒரு முப்பது குழந்தைகள் வந்து காலையில வீட்டுல சாப்பிட சாப்பிடாம வந்திருக்காங்க. நீங்க இதுக்கு முன்னால முதலமைச்சர் வந்து உங்களுக்கு இப்ப சாப்பாடு கொடுக்காங்க, நீங்க வந்து இதுக்கு முன்னால சாப்பிட்டீங்களான்னு கேட்டோம். ஒரு பத்து குழந்தைகள் எங்களை வீட்டுல சாப்பிட்டு வந்தோம், முப்பது குழந்தைகள் சாப்பிடாம வருது. அதனால மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வந்து நல்ல கள ஆய்வு செய்து அந்த அப்படி எல்லா பகுதியிலும் சாப்பிடாம வர்ற குழந்தைகளுக்கு நமக்கு ஆரோக்கியம் பாதிக்கப்படுது, கல்வி திறனும் பாதிக்கப்படுது. அதெல்லாம் ஆராய்ந்து மாண்பு முதலமைச்சர் வந்து இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இந்த திட்டத்தின் இந்த திட்டத்தினுடைய இந்த திட்டத்தின்படி இப்ப கனடா நாடு, அதாவது ஃபாரின் வெளிநாடோட இதை மாதிரியா எடுத்து முதலமைச்சர் செய்த சாதனை திட்டங்களை வச்சு அந்த நாட்டிலையும் நடந்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி நம்மளுடைய க குழந்தைகள் கல்லூரிக்கு உயர்கல்வி படிக்கின்ற மாணவ செல்வி மாணவ மாணவி செல்வங்களுக்கு வந்து மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்காங்க. அதனால ஏழை எளிய மக்கள் பயனடைய வேண்டும். அதனால படிக்க அந்த ஆயிரம் ரூபாய் இல்லாம குழந்தைகள்லாம் கல்வியில் தரத்துல வந்து மேல் படிப்பு படிக்க போக முடியல. இப்போ முழுமையாக அந்த கல்வியின் சதவீதமும் உயருது உயருது. அதே மாதிரி மாணாக்கர்களுக்கு இதுல மாணவிகள் வந்து நாலு லட்சம் மாணவிகள் பயனடைகிறாங்க. அதே மாதிரி மாணாக்கர்களும் மாசம் ஆயிரம் ஆயிரம் ரூபாய் அவங்க ஒரு ஒரு லட்சத்தி ஒரு எண்பதனாயிரம் மாணவ மாணவர்களும் பயனடைகிறாங்க. இதனால நிறைய திட்டங்களை மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் செய்து கொண்டிருக்கிறார். நீங்கள் அது குறிப்பாக பெண்களுக்காக, நீங்க பெண்கள் வந்து ஒரு ஊர்ல வந்து நானூறு இருக்கிற வீடு இருக்குன்னு வைங்களேன், அந்த நானூறு வீட்டில் உள்ளவங்க முழுமையாக ஏன்னா நூறு சதவீதம் வாக்களிக்காங்க. ஏன்னா அவங்களே சொல்லிட்டாங்க, ஏன் அதிமுககாரனுக்கு வாக்கு அளிக்க கூடாது, அவன் நமக்கு என்ன பண்ணுனா, பிஜேபி காரங்களுக்கு வாக்களிக்க கூடாது, அவன் ஒன்றும் பண்ணல. நம்மளுடைய இந்த தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மட்டும்தான் நமக்காக அவர் யோசிச்சு, அவர் அவர் தான் தாயுள்ளம் கொண்டவர், தாய் தந்தை போல இருக்கிறார். அவர் நமக்கு வந்து பஸ்ல நமக்கு விடியல் பயணம் கொடுக்காங்க, மாசம் ஆயிரம் ரூபா கொடுக்காரு, அவருக்கு தான் வாக்களிக்கணும்னு முழுமையாக பெண்கள் நூறு சதவீதம் சொல்லிட்டாங்க. அதனால நீங்க மாண்புமிகு தமிழகத்துடைய முதலமைச்சர் செய்த சாதனை திட்டங்களை வந்து இல்லந்தோறும் போய் சொல்லணும். அது சொன்னாலே நமக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி முதலமைச்சர் இருநூறுக்கு மேல வெற்றி பெறுங்காரு. ஆனா இருநூத்தி முப்பத்தி நாலு வெற்றி பெறும்னு இப்ப சொல்லிட்டாங்க. ஏன்னா மக்கள் அந்த அளவுக்கு விழிப்பா இருக்காங்க. நீங்களும் நல்ல மக்கள், அது நம்ம தொகுதியில் உள்ள அன்னை இந்திரா நகர் பகுதியில் உள்ள மக்கள் நல்ல மக்கள், உங்களுக்காக முதலமைச்சர் உழைக்காங்க. அதனால நம்மளுடைய துணை உங்கள்கிட்ட எளிமையா பழகுவாங்க, அவங்கள்ட்ட வருவாங்க. எங்களோட எல்லா பகுதிக்கும் வந்து கட்டண திறப்பு விழா, ஆய்வு ஆய்வு எல்லாத்துக்கும் வந்துட்டு இருக்காங்க. நம்ம நம்மளுடைய அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவருடைய சிறந்த அமைச்சர் தான். இதே மாதிரி எல்லாருமே உங்களுக்காக உழைக்கக்கூடியவங்க. எங்க